ஆதியாகமத்தின் புஸ்தகம் ஒன்றாம் அதிகாரம் இருபத்தி எட்டாவது வசனத்தில் ஆண்டவர் பார்த்து சொல்லுகிறார் சகலவற்றையும் நீங்கள் ஆண்டு கொள்ளுங்கள் என்று சொல்லுகிறார் சகலவற்றையும் நீங்கள் ஆண்டு கொள்ளுங்கள் ஆண்டவர் சொல்லும்போது எல்லாவற்றையும் நீங்கள் ஆண்டு கொள்ளுங்கள் என்று சொல்லுகிறார் இப்படி ஆண்டவர் கொடுத்த ஆளுகை மிகப்பெரிய ஆளுகை இந்த பூமி முழுவதையும் ஆளுகை செய்யக்கூடியதான ஆளுகை இந்த ஆளுகையை ஆதாம் இழந்து போனார் எப்படி இழந்து போனார் பழம் சாப்பிட்டதுனால அந்த சர்பத்துக்கு கீழ்ப்பிடிந்ததுனால சர்பத்துக்கு வார்த்தைக்கு அவர் செவி சாய்த்ததனால எல்லாவற்றையும் இழந்து போனார் யார் இடத்துல இழந்து போனார் பிசாசு இடத்துல இழந்து போனார் அந்த சர்பத்துக்குள்ள இருந்த பிசாசு இடத்துல இழந்து போனார் எப்படி இழந்து போனார் என்பதை நாம் பார்க்கிறோம் என்று சொன்னால் நான்காம் அதிகாரம் மத்திய எழுந்த சுவிசேஷத்தில் இயேசுவின் இடத்துல வந்து பேசும்பொழுது பிசாசு சொல்லுகிறது எட்டாம் வசனம் ஒன்பதாம் வசனம் நாலாம் அதிகாரத்தில் பிசாசு சொல்லுகிறது இந்த பூமியின் ராஜ்யங்களும் அதன் மகிமைகளும் எனக்கு கையளிக்கப்பட்டிருக்கிறது நான் அதை உமக்கு தருவேன் அப்படின்னு சொல்லுது அப்படின்னா என்ன அர்த்தம் நல்லா கவனிச்சு பாருங்க ஆதாம் கிட்ட கொடுத்தது எப்படி பிசாசு நடத்துல வந்தது ஆதாமுக்கு ஆண்டவர் ஆளுகை கொடுத்திருந்தார் அந்த ஆளுகையை முழுவதுமாக அவன் பிசாசு நடத்துல ஒரே பழத்துல எழுந்து விட்டான் மிருகத்தினத்திலே அவன் எழுந்து விட்டான் அதற்கு பிறகு சர்வம் பெரிய ஆச்சரியம் என்னன்னு பாத்தீங்கன்னு அதிகமதன் புஸ்தகத்துல மூன்றாம் அதிகாரத்தில் பார்க்கும் போது சர்ப்பம் தான் இருக்கும் ஆனால் நீங்கள் வெளிப்படுத்தின விசேஷம் பதிமூன்றாம் அதிகாரத்திலயோ அல்லது வெளிப்படுத்தின விசேஷம் இருபதாம் அதிகாரத்திலே பார்க்கும் போது வலு சர்ப்பம்னு இருக்கும் சர்ப்பம் வெளிப்படுத்தின விசேஷத்துக்கு வரும்போது வலு சர்ப்பமாக மாறிவிட்டது எப்படி சர்ப்பம் வலு சர்ப்பமாக மாறினது அப்படிங்கறத நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா அந்த சர்ப்பத்தை பார்த்து கத்தர் ஒரு சாபத்தை கொடுக்கிறார் நாம அத உலக பிரகாரமா தான் எடுத்துக்கிறோம் என்ன எடுத்துக்கிறோம் ஜீவனோட நாளெல்லாம் நீ மண்ணை திம்பாய் அப்படின்னு சொல்லி அதோட ஸ்பிரிச்சுவல் மீனிங் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னு சொன்னா சர்பம் ஜீவனோட நாளெல்லாம் அதோட கடைசி காலம் வரைக்கும் நரகத்துல தள்ளப்படுகிற காலம் வரைக்கும் மண்ணை திம்பாய் மண்ணிலே உண்டாக்கப்பட்டதுல மிக முக்கியமானது யார் என்று சொன்னால் மனுஷன் மனுஷனை தான் அவன் தன்னுடைய கரத்துல எடுத்துக்கொண்டான் அதாவது தனக்கு கீழ்படிய வைத்தான் அந்த மனுஷனுடைய ஆளுகை அவன் சாப்பிட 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 சர்ப்பம் வலு சர்ப்பமாய் மாறினது கர்த்தர் கொடுத்த வல்லமை மனுஷனிடத்திலிருந்து பிசாசுக்கு போன உடனே சாதாரண சர்ப்பம் வலு சர்ப்பமாய் மாறிவிட்டது ஆண்டவர் மண்ணை திம்பாய் ஆண்டவர் ஒவ்வொரு மனுஷனுக்கு கொடுக்கிறதான அந்த ஆளுகை அதிகாரம் இந்த காரியங்களை எல்லாவற்றையும் கொஞ்சம் கொஞ்சமாக பிசாசு மனுஷன் கையிலிருந்து வாங்குறது அதை வாங்கி சாதாரண அந்த அந்த மண்ணான மனுஷனை அது கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிட்டு கடைசியில் சர்ப்பம் சர்ப்பமாய் மாறிடுச்சு இப்போ ஆண்டவர் பார்க்கிறாரு பூமியானது மிகவும் கொடிதாக இருந்தது சீர்கேட்டாக இருந்தது நோவா காலத்துல முழுவதுமாக அதை அழித்து போட்டார் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கிறோம் அழித்து போட்ட பிறகு நோவா கிட்ட கொடுக்கும் போது நல்லா கவனிச்சு பாருங்க ஆண்டு கொண்டு வாங்கிற வார்த்தையை அவர் சொல்லவே இல்லை பாருங்களேன் எல்லாம் உனக்கு கையளிக்கப்பட்டிருக்கு இதை உனக்கு கொடுத்துருக்குறேன் அவ்வளவுதான் ஆண்டு கொண்டு இல்லை ஏன்னா ஆளுகை போயிருச்சு ஆதாமோடு ஆளுகை போயிருச்சு இந்த பூமியினுடைய ஆளுகை விசாசு கையில போயிடுச்சு இப்போ கையளிக்கப்பட்டிருக்கு எல்லாத்தையும் உங்கள்கிட்ட ஒப்படைச்சிருக்கிறேன் பத்திரமா வச்சுக்கோ அவ்வளவுதான் ஏன்னா ஆளுகை வேற ஒருத்தன் கையில இருக்குது இப்ப என்ன ஆச்சு நல்ல கவனிச்சு பாத்தீங்கன்னா அந்த நோவாவுடைய சந்ததியில ஒருத்தந்தான் காம் காம் வழியாக பிசாசு உள்ளே நுழைகிறது உள்ளே நுழைந்து காணானியர்கள் மிகப்பெரிய சந்ததியாய் மாறுகிறார்கள் இந்த காணானியர் சந்ததியினுடைய அறிவறுப்புகளை குறித்து லேவி ராகமத்தில் நாம் வாசிக்கிறோம் மிகப்பெரிய அளவிலே மாறுகிறார்கள் கடைசியாக இந்த காணானியர்கள் மூலமாக பூமி அனைத்தையும் இந்த காமினுடைய வம்சத்துல வந்தது தான் எகிப்தியர்கள் நீங்க பார்க்கணும் சங்கீதத்தில் நீங்கள் வாசிக்க முடியும் காமின்ஸ் தேசத்துல யாக்கோபு பரதேசியாய் அலைந்தாரு சொல்லி அந்த காமியோட தான் யாக்கோபு வந்தார் அதாவது யாக்கோபு இருந்தார் அந்த தேசத்துல அப்ப எகிப்தியர்கள் காமியோட வம்சம் அப்ப நீங்க நல்லா கவனிச்சு பாத்தீங்கன்னா உலகத்தினுடைய வல்லரசாகிய எகிப்து பிசாசினுடைய வம்சம் அந்த காணானியுடைய வம்சமாக இருந்தது அவர்களிடத்துல தேவனுடைய ஜனங்கள் அடிமைகளாக இருந்தார்கள் காரணம் ஆளுகை கொடுக்கப்பட்டது இப்படி பிசாசினுடைய ஆளுகை முழுவதுமாக எப்ப வர வரைக்கும் இயேசு வருகிற வரைக்கும் முழு ஆளுகையும் அதனாலதான் அதிகாரத்தில தானியல் புஸ்தகத்துல தானியல் இடத்துல சொல்லும் போது தூதன் சொல்றான் பெர்ஷியா தேசத்த என்னோடு கூட எதிர்த்து நின்றான் அப்படின்னு சொல்றான் அதோட அர்த்தம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னு சொன்னா பெர்ஷியா தேசத்த அதிபதிகளுக்குள்ள பிசாசு இருக்கிறான் பிசாசு உள்ள இருந்து அந்த இடத்துல தேவ தூதன் கொண்டு வரான் ஒரு ஒரு பதிலை கொண்டு வரான் தானியலுக்கு உடனடியாக அவன் எதிர்க்கிறான்னு இருக்கு அப்ப தேவ தூதனை பெர்ச்சியா அதிபதி எதிர்க்க முடியுமா அப்படின்னு கேட்டீங்கன்னு சொன்னா எதிர்க்க முடியாது அவனுக்குள்ள இருக்கிற பிசாஸ் அவன் மூலமாக எதிர்ப்பை இடத்துல அந்த பதில் வராதபடிக்கு தடுக்கிறது அதற்கு பிறகு அவன் என்ன சொல்றான் அதே பத்தாம் அதிகாரம் கடைசி வசனர் கடைசி ரெண்டு வாசனர் வாசி பாருங்க நான் போகிறேன் பெர்ஷியா தேச அதிபதியோட யுத்தம் பண்ண போகிறேன் அவன் நான் போன பிறகு கிரேக்க தேசத்து அதிபதி வருவான் அடுத்த ஒருத்தன் வருவான் அதுக்குள்ளே பிசாசு இருக்குங்கிறான் அதான் அலெக்சாண்டர் அலெக்சாண்டருக்குள்ள குள்ள ஆன்டி ஏக்கஸ் ஃபோர் எஃபனர்ஸ் அவருடைய தளபதிகள் அவருடைய வம்சத்துல வந்த ஒருத்தன் அது அவங்களுக்குள்ள பிசாஸ் இருந்தா நம்ம பாக்குறோம் வேத ஹிஸ்டரியில பாக்குறோம் அப்போ ஒவ்வொரு ஆளுகைகளுக்கு பின்னாடியும் ஏன்னா அதிகாரம் யார் கையில போயிருச்சு பிசாஸ் கையில போயிருச்சு பிசாசு ஒவ்வொரு ஆளுகைக்குள்ளையும் பிசாசு இருக்கும் அதனாலதான் நம்ம சொல்லும் ஒரு சிலர் கோச்சுக்கிறாங்க என்ன கோச்சுக்கிறாங்க ஜெகன் ஏன் அரசியலை சாடுறாருன்னா அரசியலை சாடல நல்லா புரிஞ்சு கொள்ளுங்க மிக அப்படி உங்களுடைய வசனத்துல உங்களை வச்சு கொள்ளுங்க பரலோக ராஜ்யம் வேறு பூமிக்குரிய ராஜ்யம் வேறு பரலோக ராஜ்யத்திற்கு ராஜாவாக தேவன் இருக்கிறார் பூமிக்கு ராஜாவாக பிசாசு இருக்கிறான் அந்த பிரபஞ்சத்தின் அதிபதி அவன் அப்போ பிசாசின் கையில் தான் ராஜ்யபாரம் இருக்கிறது இந்த ராஜ்ய பாரத்தை இயேசு வந்து செய்தார் இதை பத்தி நான் உங்களுக்கு பின்னாடி சொல்றேன் அப்ப அந்த ஆளுகை பிசாசின் கையில் இருந்து ஆதாம் கையில் இருந்து பிசாசு கைக்கு போய் விட்டது அவன் கொஞ்சம் கொஞ்சமாக ஒவ்வொரு ராஜாக்களுக்குள்ளையும் தன்னுடைய ஆளுகையை செலுத்துகிறான் நேபுகாத் நேச்சார் அவனுக்கு வெளிப்பாடு கிடைக்குது தானியல் மூலமா வெளிப்பாடு கிடைக்குது ஆனா அவனுக்குள்ள இருக்கிற பிசாசு என்ன செய்யுது ரெண்டாம் அதிகாரத்துல வெளிப்பாடு கிடைக்குது உடனே சொல்றான் தேவனை அல்லாமல் வேற தேவன் இல்லை மூணாம் அதிகாரத்துல ஒரு பிளைய பெரிய சிலையை செஞ்சு எல்லாரும் வணங்கணும்னு சொல்றான் திருப்பி நாலாம் அதிகாரத்துல வெளிப்பாடு கிடைக்கிது அவன் சொல்றான் எனக்கு வந்து சொப்பனத்தை ஆண்டவர் காட்டினாருன்னு சொல்லி இப்படி ராஜாக்களுக்குள்ள இருக்கிற பிசாசு சீக்கிரத்துல அவர்களை மனந விடாது அப்ப இந்த ஆளுகை மனுஷன் கையிலிருந்து பிசாசு கைக்கு மொத்தமாக போய்விட்டது இதை மீட்கும்படி இழந்து போனதை தேடவும் அதை ரட்சிக்கவும் மனுஷகுமாரன் வந்தார் இந்த ஆளுகையை அவர் மீண்டும் பெற்றுக்கொள்ள வேண்டும் வெளிப்படுத்தன விசேஷம் ஒன்றாம் அதிகாரம் ஐந்தாவது வசனம் சொல்லுகிறது உண்மை உள்ள சாட்சியும் மருத்துவரிலிருந்து முதற் பிறந்தவரும் பூமியின் ராஜாக்களுக்கு அதிபதியும் இயேசு கிறிஸ்து இப்ப பூமியின் ராஜாக்களுக்கு அதிபதி யாரு இயேசு கிறிஸ்து முன்னாடி ராஜாக்களை தள்ளி ராஜாக்களை உருவாக்குறவர் தானியல் ரெண்டுலயே இருக்கு ராஜாக்களை தள்ளி ராஜாக்களை உருவாக்குறவர் நம்முடைய ஆண்டவர் தான் ஆனா இப்போ அந்த ராஜாக்களுக்கு அதிபதியாக அவர் மாறிவிட்டார் இப்போ என்ன ஆயிடுச்சு பூமியின் எல்லா ராஜா ராஜ்யபாரங்களும் அதுக்கு மேலான ராஜாவாக இயேசு உட்கார்ந்து இருக்கிறார் இந்த ஆளுகை நாலாம் அதிகார நாலாம் அதிகாரம் மத்தியில் உலகத்தின் ராஜ்யங்களும் அதன் மகிமைகளும் எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கு ஆனா வெளிப்படுத்தல் ஒன்னு சொல்லுது பூமியின் ராஜாக்களுக்கு அதிபதி கிறிஸ்து விசேஷத்துக்குள்ள அந்த ஆளுகையை இயேசு ஜெயித்து கொண்டே வந்தார் கொஞ்சம் கொஞ்சமா அப்படியே ஒரு ஒரு ரவுண்ட் செகண்ட் ரவுண்ட் தேர்ட் ரவுண்ட் ஜெயிச்சு வந்தாரு அப்படி ஒவ்வொன்றாக ஜெயித்து கொண்டு வந்தார் இப்ப அந்த ஆளுகையை தான் நம் கையிலே கொடுத்திருக்கிறார் அவர் சொல்றாரு பிதா எனக்கு கொடுத்தவைகளில் ஒன்றையும் நான் மறைத்து வைக்கவில்லை எல்லாவற்றையும் நான் உங்களுக்கு தந்துவிட்டேன் அப்ப அவரோடு சேர்த்தவருடைய ஆளுகை நம்ம கையில் வந்துருச்சு அதனால தான் சொல்றாரு நீங்கள் போய் பிசாசுகளை துரத்துவீர்கள் என் நாமத்தினால ஏ நான் ராஜாவாயிட்டேன் என்னுடைய நாமத்தில் போங்க அந்த யோசேப்பு பார்வனுடைய முத்திரை மோத்தோட போகும்போது போது சகல ஜனங்களும் அவனுக்கு முன்னாடி வணங்கணும் ஏன் அந்த மோதத்துக்கு அப்படி ஒரு பவர் இருக்கு அதே மாதிரி நம்ம மேல ஒரு முத்திரை இருக்குது பர்சு தாவி ஆகிய முத்திரை பேசுற முப்பது சொல்லுது இயேசு கிறிஸ்து அந்த முத்திரையை நமக்கு கொடுத்ததுனால வானத்து இந்த வானமண்டலத்தின் பொல்லாத சேனைகள் இருந்து எல்லாம் நமக்கு முன்னாடி அடங்கி தான் போகணும் ஏன்னா கொடுத்துருக்கிறார் அந்த அதிகாரத்தை கொடுத்துருக்கிறாரு இந்த அதிகாரத்தை இயேசு எப்படி ஜெயித்தார் நாம இப்ப அதை அந்த அதிகாரத்தை யூஸ் பண்றோமா அதான் ரொம்ப முக்கியம் ஏசு எப்படி அந்த அதிகாரத்தை ஜெயித்தார் ஃபர்ஸ்ட் ரவுண்ட் நாலாம் அதிகாரத்தில் நடக்குது மத்திய இப்ப கிட்ட வரா பிசாஸ் ஆதாமுக்கு மூன்றாம் அதிகாரம் ஆதி அகமத்துல என்ன சோதனையோ அதே சோதனை தான் இயேசுக்கும் எந்த மாற்றமும் இல்லை ஆனா கொஞ்சம் ஒரே விஷயம் தான் வேற டைமென்ஷன் ஆதாம பார்த்து சொல்றான் இந்த பழத்தை புசி இயேசு பார்த்து சொல்றான் கல்லுகளை அப்பமாக்கி புசியும் ரெண்டு பேரையும் சாப்பிட சொல்றான் இங்க சாப்பிட்ட உட அவரு ஆதாம் சாப்பிட்டார் முதலாம் ஆதாம் சாப்பிட்டாரு ரெண்டாம் ஆதாம் சாப்பிட மாட்டேன்னாரு அவர் கீழ்படியில சாப்பிட மாட்டேன்னாரு இப்ப இயேசுக்கு பசி இருக்குது அந்த பசியை பசியா சாப்பிடும் கிட்ட சொல்றான் பிசாசு என்ன சொல்றான் இதை புசிக்கும் நாளே நீ சாகவே சாவதில்லை அப்படிங்கிற இப்ப இயேசு கிட்ட சொல்றாரு மேலந்து கீழே குதியும் நீ சாக மாட்டீர் தூதர்கள் வந்து உங்களை காப்பாத்திடுவாங்கன்னு சொல்றான் மூன்றாவது நீ இதை புசிக்கும் நாள்ல உன் கண்கள் திறக்கப்பட்டு நீ தேவர்களை போல எல்லாருக்கும் மேல இருக்கிற மனுஷன் நீ தேவர்களை போல இருப்பேன் இப்ப இயேசு நீங்க மட்டும் விழுந்து பணிஞ்சுக்கிட்டீங்கன்னா எல்லாத்தையும் நான் உங்களுக்கு தந்துடுறேன் இந்த உலகத்தின் ராஜ்யம் உங்களுக்கு கிடைக்கும் ஆசை வார்த்தை காட்டுறது ஆதாமு காட்டின ஆசை வார்த்தை தேவர்களை போல இருப்பேன் இயேசு காட்டின ஆசை வார்த்தை உலகத்தை உங்களுக்கு தரேன் ஏன்னா இயேசு உலகத்தை ஜெயிக்கும்படி வந்திருக்கிறார் அவனுக்கு தெரியுது அவர் எதுக்கு வந்தாலும் அதை ஷார்ட் கட்ல கொடுக்க பாக்குறான் தேவன் உங்களுக்கு ஒரு காரியத்தை கொடுப்பேன் என்று சொன்னபோது ஆண்டவரே அதை உங்களுக்கு தருவார் அந்த ஷார்ட்கட்டில் வாங்கக்கூடாது அந்த ஷார்ட்கட்டில் கொடுக்கறது கண்டிப்பாக பிசாசு தான் தேவன் கிடையவே கிடையாது தேவன் ஷார்ட்கட்டில் போகவே மாட்டார் கர்த்தர் உங்களுக்கு நேரடியாக கொடுப்பார் ஒரு ஒரு உலக ஆசீர்வாதமோ ஆவிக்குரிய ஆசீர்வாதமோ எதை ஒன்று கத்தர் உங்களுக்கு தரேன் என்று சொல்லி இருந்தாலும் கூட அதை தேவன் நேரடியாக தருவார் ஷார்ட்கட் கிடையாது நிறைய பேர் இந்த ஷார்ட்கட்டுக்கு போவாங்க ஷார்ட்கட்டில் போய்தான் ஆண்டவர் சொல்லியிருக்கிறாருன்ட்டு இவங்களே யூஸ் பண்ணுவாங்க நான் அதான் எப்போ ஒரு உதாரணம் சொல்லுவேன் நான் சொன்னது ஒரு உதாரணம் உடனே எல்லாரும் உங்க பிரசங்கத்துல உலக பிரகாரமான காரியங்கள் பேசுறீங்களே நான் உதாரணத்துக்கு தான் சொல்றேன் தேவன் உங்களுக்கு ஒரு வாக்கு பண்ணியிருக்கிறார் ஒன்று தரேன்னு சொல்லியிருக்காரு வீடு தரேன்னு சொல்லியிருக்கான்னு வச்சுங்க சொல்றேன் அந்த தரேன் சொன்ன ஆண்டவர் அவரே தருவார் அவரே தருவார் தேவன் தரான்னு சொன்னோன்னு நீங்க என்ன பண்ணக்கூடாது நேரா போய் ஹெச்டிஎஃப்சி பேங்க்ல கடனுக்கு நிக்க கூடாது போய் அங்க போயிட்டு இனிஷியல் பேமெண்ட் எவ்வளவு இஎம்ஐ எவ்வளவு மாசம் மாசம் எவ்வளவு கட்டணும் எல்லாம் நீங்க கேட்டுக்கிட்டு இருப்பீங்க ஏன் உங்களுக்கு ஏன் இப்ப நீங்க திடீர்னு இப்படி கடை வாங்குறீங்க இத்தனை லட்சம் ஏன் கடை வாங்குறீங்க இல்ல கர்த்தர் வீடு கொடுப்பேன்னு சொன்னார் கர்த்தர் தானே கொடுப்பேன் என்றதை கர்த்தரே தருவார் நான் போய் கடை வாங்க வேண்டிய அவசியம் இருக்காது ஏன்னா அவர் கொடுக்குற ஆசிர்வாதில் வேதனை இருக்காது நீங்க அந்த கடனை வாங்கிடுவீங்க அதுக்கப்புறம் அறுபது மாசம் எண்பது மாசம் அந்த எழுபத்தி ரெண்டு மாசம் அந்த இஎம்ஐ கட்டி முடிக்கிறதுக்குள்ள அந்த வீட்டுமேலர் இருக்கிற ஆசையும் உங்களுக்கு போயிடும் ஏன்னா அந்த அளவுக்கு அது பாடா மாறிடும் தேவன் கொடுக்கிறேன்னு ஒரு வாக்குத்தத்தம் சொன்னால் கண்டிப்பாய் கத்த தருவார் இப்ப இயேசுக்கு நீ உன்னுடைய சத்துக்களை பாதுபடியாக்கி போடும் வரைக்கும் வலது வாரத்தில் உட்காரும் என்னை கேளும் அப்பொழுது ஜாதிகள் நாடுக்கு சுதந்திரமாய் தருவேன் இதெல்லாம் இயேசுக்கு வாக்குத்தத்தம் தத்தம் பிதா கொடுத்தது அந்த வாக்கு தத்தத்தை இயேசு எப்படி சுதந்திரிக்கணுங்கிற மெத்தடையும் பிதா சொல்லி வச்சிருக்கிறார் அந்த மெத்தடத்தை இப்ப யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறார் இயேசு இவன் என்ன சொல்றான் எதுக்கு ஏன் இவ்வளவு கஷ்டப்படுறீரு கஷ்டப்பட்டு சிலுவை சுமந்து அடிக்கப்பட்டு மிதிக்கப்பட்டு எதுக்கு இவ்வளவு கஷ்டப்படுறேன் ஒன்னும் கவலைப்பட வேண்டாம் ஒரு தடவை என்னை தாழ விழுந்து பணிந்து கொள்ளும் அத்தனை நான் உனக்கு தந்துடுறேன் நீ ராஜாவா இருந்துக்கும் இன்னைக்கு நிறைய பிரசங்கங்களும் தான் இருக்கு நிறைய அப்படி தான் இருக்கு அதாவது இயேசு ஒரு ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வதற்கு ஒரு முறை வச்சிருக்கிறாரு இவங்க என்ன சொன்னாங்க முறையே கிடையாது எந்த விதமான காரியமும் கிடையாது இயேசு தரேன்னா தருவாரு தரேன்னா தருவாரு அதுக்கு ஒரு ஆண்டவர் அதுக்கு ஒரு பிரமாணத்தை வச்சிருக்கிறார் எல்லாத்துக்கும் வச்சிருக்கிறார் அது நியாய பிரமாணத்துக்கு முன்னாடியும் இருக்கு கிருபன் பிரமாணத்திலும் இருக்கு ஆதாமில் இருந்து ஆபரகம் வரைக்கும் என்ன பிரமாணம் பார்த்தீங்கன்னா மனசாட்சி பிரமாணம் நியாய பிரமாணம் வரல அப்பவே அதுக்கு ஒரு பிரமாணம் வச்சிருக்கிறாரு இப்போ ஆபரகம் பார்த்து சொல்றாரு நீ போ உன் தகப்பன் வீட்டையும் உன் இனத்தையும் விட்டு உன் உன் தேசத்தையும் உன் இனத்தையும் உன் தகப்பன் வீட்டையும் விட்டு போ அப்பொழுது நான் உன்னை பெரிய ஜாதி ஆக்கி நான் உன்னை ஆசீர்வதித்து உன்னை பெரிய ஜாதி ஆக்குவேன் அப்ப நான் பெரிய ஜாதி ஆக்கணும்னா முதல்ல நான் சொல்றதுக்கு நீ கீழ்படியும் நான் சொல்றதை நீ செய்யணும் எல்லாத்திலயும் இருக்கும் அத்தனை காரியத்திலும் அப்படி இருக்கும் எந்த ஒரு இடத்துலயும் ஆண்டவர் சும்மா நேரடியா கொடுத்திருக்க மாட்டார் நாம செய்ய செய்யணும் அந்த ஏற்படுத்தி அதே முறை தான் எப்படி ஜெயிக்கணும் பிசாசுக்கு அவன் வார்த்தைக்கு கீழ்படைய கூடாது ஆசை வார்த்தைக்கு கீழ்படிய கூடாது அந்த இடத்துல வந்துட்டு அவன் சொல்றதை நீங்க செய்யக்கூடாது இப்போ முதல் ரவுண்டு பிசாசு அவரை விட்டு சில காலம் விலகி போனான் தேவ தூதர்கள் அவருக்கு வந்து பணிவிடை செய்தார்கள் ஆதாம் எந்த தோத்தாரோ அந்த ரவுண்டை ஜெயிச்சார் ஆளுகை அவன் இழந்தான் கையில வந்துருச்சு இப்ப இப்ப இயேசு ஆளுகை செய்ய தொடங்குகிறார் இது ஆளுகை செய்ய தொடங்கின உடனே தான் எட்டாம் அதிகாரத்துல இவர் ஒரு கிராமத்துக்குள்ள போறாரு ஏன்னா இவர் போற இடத்துல போனீங்கன்னா இனி இவர் அந்த பிசாசு ஜெயிச்சிட்டார் இப்போ வந்து நின்னு பேசி நான் உனக்கு தரேன்னு சொன்ன பிசாசு எட்டாம் அதிகாரத்துல இயேசு ஒரு கிராமத்துக்குள்ள போகும்போது ஓடி வந்து கேக்குது தேவனுடைய குமாரனே எங்களை வேதனைப்படுத்துவா வந்தீர் காலத்திற்கு முன்பதாகவா எங்களை வேதனைப்படுத்த வந்தீர் ஏன் இப்ப பயப்படுது ஏன்னா அவங்க தலைவர் அவர் ஜெயிச்சிட்டாரு இப்போ அவர் தான் தலைவர் ஆளுகை அவர் கையில வந்துருச்சு எப்போ ஆதாம் பழத்தை சாப்பிட்டானோ ஆளுகை பிசாசு கையில போச்சோ தேவனை பார்த்தன பயம் யாருக்கு வந்துச்சு ஆதாமுக்கு வந்துச்சு இப்ப எப்போ பிசாச ஆண்டவர் முதல் பயம் பிசாசுக்கு வந்துருச்சு யார் ஆளுகை செய்கிறாங்களோ அவங்கள பார்த்து கீழே உங்க கையில என் கையிலும் கத்தர் கொடுத்துருக்காருன்னா நம்மளை குறிச்ச பயம் இந்த பிசாசுகளுக்கு இருக்கணும் இன்னைக்கு பிசாச பார்த்து யார் பயப்படுறது பிசாச குறிச்ச பயம் நமக்கு இருக்குதா நம்மளை குறித்த பயம் பிசாசுக்கு இருக்குதா இன்னைக்கு நிறைய பேர் பாருங்க நான் இப்படி சொல்றது நீங்க தப்பா எடுத்துக்காதீங்க நல்ல ஜபத்திலும் உபவாசத்திலும் எப்பவும் தரிச்சிருக்கணும் நல்ல இங்க இருந்து ஆரம்பிக்கிறேன் நல்ல ஜபத்திலும் உபவாசத்திலும் எப்பவும் தரிச்சிருந்தீங்கன்னா நீங்க எப்ப வேணாலும் பிசாசை விரட்டலாம் யூ மஸ்ட் பி அலர்ட் ஆனா சிலர் கூப்பிட்டு பாருங்க இப்ப ஒரு பிசாசு விரட்டணும் இங்க ஒருத்தர் பொசஸ்ட் கொஞ்சம் வாங்க நான் ஜோமெண்ட் வரேன் நாளைக்கு காலில் வரேன் ஏன் அவர் ப்ரிப்பேர் இல்ல இப்ப அவருக்கு பயமா இருக்கு போய் நின்னா பிசாசு இவரை விரட்டுது இவர் சொல்ல இவரை மட்டும் பிசாசு பேசிக்கிட்டு இருக்குது அந்த பயம் இப்போ இவருக்கு இருக்க நிறைய பேர் பிசாசு வரணும் போடுறதே கிடையாது என்ன காரணம் நினைக்கிறீங்க பயம் இன்றைக்கி பிசாச படுத்துகிறேன் பயம் பிசாசு தோற்கடிக்கப்பட்டவன் நல்லா தெரிஞ்சு கொள்ளணும் அவன் மேல் உள்ள ஆளுகையை கத்தன் நம் கையில் கொடுத்துருக்கிறாரு ஃபஸ்ட் அந்த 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 எங்கிட்ட அதாரிட்டி இருக்குங்கிறதான முதல் எண்ணம் உங்களுக்கு வரணும் நான் ஜெயித்த இயேசுவினுடைய பிள்ளை எங்க அப்பா ராஜா அப்படிங்கிற எண்ணம் வரணும் அப்போ என்ன எங்க அப்பா ராஜாங்கிற என்ன வந்தோம் நம்மளால என்ன செய்யறாங்க அத்தாரிட்டியை மறந்துடுறாங்க வெளியே ராஜா மாதிரி ஆயிடுறாங்க ஏன் கேட்டு பாருங்க நான் நான் பெரிய ராஜாவுடைய பையன் என்ன பண்ணுவீங்க நான் பெரிய ஆடம்பர கார்ல கிராண்டா போய் எல்லாரும் மதிக்க அண்ணவரார் அண்ணவரார் பாஸ்டர் வரார் இப்படி சொல்லணும் பட்டம் பதவி ஏன் ராஜாவுடைய பிள்ளை இல்ல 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 அந்த ராஜாவே நிர்வாகமா தான் தொங்கினாரு ஜெயிச்ச ராஜாவே நிர்வாகமா தான் தொங்கினாரு உங்களை நிர்வாகமா தொங்க சொல்லல தாழ்மை ஆனா இங்க இயேசு சொல்ற அதிகாரம் எது உனக்கு உள்ள அதிகாரம் இருக்கணும் உள்ளுக்குள்ள அந்த அதிகாரம் இருக்கணும் அந்த அத்தாரிட்டி உள்ள இருக்கணும் உங்களை கண்டு கண்டுதான் பிசாஸ் பயப்படணும் இருட்ட பார்த்து நீங்க பயப்படுறீங்க இருட்டு தான் உங்களை பார்த்து பயப்படணும் பிசாசு ஓடி வந்து கேட்கணும் எங்களை வேதனை படுத்துவா வந்தீர் பவுல் போறாரு பவுலுக்கு வந்து பிசாசு ஓடுது பேதர் போறாரு பிசாச பார்த்து பிசா பிசாசு பேதரை பார்த்தோன்னு ஓடுது ஏ அத்தாரிட்டி அதுதான் ஆளுகை இன்னைக்கு சொல்லணும் என் ஆண்டவர் எனக்கு ஆளுகை கொடுத்திருக்கிறார் அதை விரட்டுகிற அதிகாரம் என் கையில் இருக்கிறது அதை அதுக்கு மேலான அதிகாரத்தை கத்தர் என் கையில் கொடுத்திருக்கிறார் அப்ப நான் யாரு உலகத்தை ஜெயிச்ச தகப்பனுடைய பிள்ளை அந்த ஆளுகை எனக்கு உண்டு ஒரு முதல்வர் இருக்கிறாரு ஒரு பிரதமர் இருக்கிறாரு இல்ல அமெரிக்க ஜனாதிபதி இருக்கிறாரு அவர் வந்து உலக அந்த தேசத்தை ஆள்றாருன்னா அவர் பையன் அவர் கூட இருக்கிறாரு அவரும் வர்றாருன்னா அவர் பையனுக்கு அவர் கூட போகும்போது அவருக்கு கிடைக்கிற மரியாதை கிடைக்கும் ஏன்னா ஒரு சில மரியாதை கிடைக்காது மற்றபடி அவர் சாப்பிட்ற சாப்பாடு கிடைக்கும் அவர் போற வாகனத்துல போக முடியும் அவர் கூட பக்கத்துல உட்காந்து கொள்ள முடியும் அவர் அவருக்கு வந்து எப்படி இருக்கீங்கன்னு கேக்குறவங்க இவரையும் கேப்பா எப்படி இருக்கீங்கன்னு உங்க மேலயும் ஒரு பயம் இருக்கும் ஐயோ முதல்வருடைய பையன் இவரை பகச்சுக்கிட்டோம்னா என்ன ஆகும் பிரதமருடைய என்ன ஆகும் அப்படிங்கிற ஒரு பயம் உங்க மேல இருக்கும் அதான் சொல்றேன் பூமியின் ராஜாக்களுக்கு அதிபதியாக இயேசு கிறிஸ்தனுடைய ரத்தத்தால் மீட்கப்பட்ட பிள்ளைகளாகிய உங்களுக்கும் எனக்கும் எவ்வளவு அதிகாரத்தை கத்த கையில் கொடுத்திருக்கிறார் இன்னைக்கு அந்த அதிகாரத்தை உணர்ந்துக்கணும் இந்த இந்த ஆளுகை வராதற்கு முன்னமே இந்த ஆளுகை இயேசு உலகத்தை ஜெயிக்கிறதுக்கு முன்னமே அந்த ஆளுகைய ஒரு எப்படிப்பட்டது என்பதை எளியா செய்து காட்டுவார் அந்த ஆளுகை எப்படிப்பட்டதுங்கிறத எலியா செய்து காட்டுவார் காரணம் எலியா மெல்கி சதைக்கன் முறைமைக்கு ஒரு அடையாளமாக இருக்கிறவர் அதாவது இயேசு கிறிஸ்துவின் ஊழியத்தினுடைய அதனுடைய வம்சத்துக்கு அவர் ஒரு அடையாளமா பழைய ஏற்பாட்டில் இருப்பார் அப்ப அந்த எலியாவுடைய ஆளுகையை பாருங்க எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு வசனம் எலியா பார்த்து ஆண்டவர் சொல்லுவாரு நீ போய் உன்னை ஆகாபுக்கு காண்பி அப்படிம்பார் எலியா என்ன பண்ணுவார் தெரியுமா கர்த்தர் அந்த வார்த்தையை சொல்லுவாரு நீ போய் உன்னை ஆகாபுக்கு காண்பி அப்படிம்பார் எலியா என்ன செஞ்சுவார்னா நேரம் போய் ஆகாபுடைய அந்த ஓபதியா கிட்ட போய் சொல்வார் போய் எலியா வந்திருக்கிற என்று சொல் ஆகாப வர சொல்லும் ஏ தேவன் சொன்னதுக்கும் எலியா சொல்றதுக்கும் வித்தியாசத்தை பாருங்க தேவன் சொல்றாரு உன்னை போய் ராஜா கிட்ட காண்பி இவன் சொல்றான் அந்த ராஜாவுடைய ஊழியக்காரனை பார்த்து நான் வந்திருக்கேன்னு போய் சொல்லு அவனை வர சொல்லுங்க அவனும் ஆகாவும் ரதத்தை எடுத்துக்கொண்டு எலியாவை பார்க்க வந்தான் இதுதான் அத்தாரிட்டி இதுதான் அத்தாரிட்டி கர்த்தர் உன்னை அபிஷேகித்திருப்பாரால் கர்த்தருடைய அதிகாரம் ஆளுகை உன் கையில் இருக்குமானால் நீ உலகத்தை கண்டு பயப்படக்கூடாது உலகம் நம்மை கண்டு கண்டு பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை கர்த்தர் தெரியுமா அந்த பெருமை வரக்கூடாது தன்னை தாழ்த்தினார் உலகத்தையே ஜெயித்த முடிவு பரிந்துரையும் தன்னை தாழ்த்தினார் பெருமை வரக்கூடாது அதே நேரத்தில் அந்த அத்தாரிட்டி எனக்கு தெரியணும் பிள்ளைத்துக்கிட்ட சொல்லுவார் இயேசு உன்னை விடுதலையாக்கவும் உண்மை சிலவில் அறிவு எனக்கு அதிகாரம் உண்டு தெரியுமா சும்மா இருப்பா நீ அப்படின்னா அதோட அர்த்தம் அதான் நீ சும்மா இருப்பா பரல தான் நீ நீலாம் ஒன்னும் என்ன பண்ணவே முடியாது பண்ண அர்த்தம் அவருக்கு அந்த அத்தாரிட்டி தெரியுது நீ எல்லாம் என்ன எதுவுமே செய்ய முடியாதுப்பா இது நமக்கு தெரியணும் நாம இன்னைக்கு ஏன் நான் இப்படி சொன்ன உடனே நிறைய பேருக்கு வச்சுக்கிறாங்க இவர் வந்துட்டு அரசியல்வாதி கிட்ட போய் ஊழியக்காரன் ஏன் குற்றப்படுத்துறாரு இல்லைங்க நம்ம நம்ம அப்படிப்பட்ட ஆள் இல்லைன்னு தான் சொல்ல வரேன் நம்ம அப்படிப்பட்ட ஆள் இல்ல நம்ம வந்து தான் அவங்க நிக்கணும் எங்களுக்கு ஜோ பண்ணுங்க எங்களுக்கு வியாதியா இருக்கு ஜோ பண்ணுங்க இன்னைக்கு என்ன செய்யணும் ஒவ்வொருத்தரையா போய் கேக்குறாங்க மருந்து இருக்கா மருந்து இருக்கா மருந்து இருக்கா நியாயமா நாம நாம கரெக்டா இருந்திருந்தோம்னா நாம் அந்த அத்தாரிட்டியோட கூட இருந்திருந்தோம்னா இயேசு சொல்றாரு என்னுடைய காயங்களால் நீங்கள் குணமாகிறீர்கள் இதுல நம்மளுடைய வீக்னஸ் புரிஞ்சுக்கணும் சபை நான் சபை நம்மள சொல்றேன் உடனே எல்லாரும் சர்ச்சை நினைச்சுக்கிறாங்க நம்மள சொல்றேன் நம்ம பலகீனத்தை பாருங்க இப்ப இந்த மருந்து இந்தியா கிட்ட எல்லாம் கேக்குது அந்த மருந்து சரியா வேலை ஒருத்தர் சொல்றாங்க வேலை செய்யலன்னு ஒரு நாடு சொல்லுது இந்த மருந்து கிடைக்குமான்னு சொல்லி ஒவ்வொருத்தரும் சொல்றாங்க நாங்க மருந்து ரெடி பண்றோம் ரெடி பண்றோம்ன்றாங்க என்ன நடந்திருக்கணும் தெரியுங்களா நம்ம வந்து கேட்டிருக்கணும் இயேசுவின் நாமத்துல சுகம் கிடைக்குதாமே இங்க இவ்வளவு பேர் பாதிக்கப்படுறாங்க எங்களுக்காக வந்து ஜோ பண்ணுங்கன்னு ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்லயும் இருக்கிற ஒவ்வொரு ஊழியக்காரனை அரசாங்கம் வந்து கேட்டு நின்று இருக்கணும் ஏ எலியாவ வந்து ஆகாப் கேட்கிறான் மலைய அடைச்சு போட்டியே எல்லாத்துக்கும் காரணம் நீ தானே நீ சொன்னா தானே மழை பிறக்கும் உன்ன கோவா கேட்கிறான் சரி போ போ மலையை வர வைக்கிறோம் போவான்றான் நேச்சர் உலக அந்த தேசத்தில் வரக்கூடிய ஒரு டிசாஸ்டர் அதை சரி பண்ணக்கூடியது ஊழியக்காரன் கையில் இருந்திருக்கிறது இன்னைக்கு நம்ம கையில அது இல்ல பாருங்க ஏ அந்த அத்தாரிட்டி என்ன தெரியாம போயிருச்சு அந்த அத்தாரிட்டியை எடுக்காம போயிட்டோம் கையில இருக்கு விசுவாசிக்கிறவர்களால் நடக்கிற அடையாளங்கள் அவன வியாதிய மேல் காரங்களை வைப்பீர்கள் அவருடைய காயங்களால் நம் குணமாகும் விசாசிகளை துரத்துவீர்கள் இந்த அதிகாரம் உங்ககிட்ட இருக்குதா ஒவ்வொரு விசுவாசி இந்த அத்தாரிட்டியோட இருந்திருந்தா உன் பக்கத்து வீட்டில் கொரோனா வைரஸே வந்திருக்காது பாருங்களேன் வந்தவங்க அப்படியே நேரம் உங்க வீட்டுக்கு வாசல வந்து ஐயோ நாங்கள் இப்படி சாகரமே எங்களை காப்பாத்துங்களேன்னு கேட்டிருப்பாங்க ஏசுவின் நாமத்தினால வல்லமை புறப்பட்டு போயிருக்கோம் இன்னைக்கு சபை அதை செய்யவில்லை நாம தான் மிஸ்டேக் ஆயிட்டோம் நம்மளுடைய அதிகாரத்தை நாம இன்னும் கையில எடுக்காம இருக்கிறோம் இந்த அதிகாரத்துக்காக ஜோ பண்ணணும் எப்படி ஒரு கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டி பாருங்களேன்

நினைவேக்கம் ஆண்டர் மனம் இறங்கினார் இவ்வளவு பெரிய ஆக்கினையில கத்தர் இறங்கி இருப்பார் எப்போ நாம் அவரை கேட்டு இந்த அத்தாரிட்டியை கையில் எடுத்திருக்கணும் உலகத்தை ஜெயித்தார் நாம் உலகத்தை ஜெயிக்கிறவர்களாய் காணப்பட வேண்டும் அந்த அத்தாரிட்டியை நம்ம கையில் ஆண்டு கொடுத்திருக்கிறாரு